எல்லா புகழும் இறைவனுக்கு. ஜமா தேட்டருக்குள்ள ரிலீஸ் ஆன ஜமா இந்த படத்தை பற்றி பார்க்கலாம். இளையராஜாவுடைய இசையில் வெளியான படம். ரொம்ப நாளைக்கு பிறகு இளையராஜாவுடைய இசையில் ரசிக்க ரசித்து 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 ருசித்து ருசித்து பார்த்த படம் அப்படின்னே சொல்லலாம் என்னை பொறுத்த வரைக்கும். பாரி Ilavazhagan இவர் இந்த படத்தை டைரக்ட் பண்ணி இந்த படத்தை வந்துட்டு நடிச்சிருக்கிறாரு. பொதுவாகவே புதுமுக நடிகர்கள் பலர் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்ப காலகட்டங்களில் எனக்கு தெரிஞ்சு நிறைய நடிகர்கள் வந்துட்டு இளையராஜாவோட இசையில் தான் அறிமுகம் ஆவாங்க. அதுக்கு காரணம் அவருடைய பாடல்கள், அவருடைய இசை. குறிப்பாக சொல்லணும்னா நம்ம பாக்யராஜ், பாண்டியராஜன், பார்த்திபன் தான் மிஸ் பண்ணிட்டாரு. இன்னும் ஒரு சில நடிகர் இவங்கெல்லாம் வந்துட்டு ஹீரோவாக அறிமுகமானதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணமே இளையராஜாவோட இசை அப்படின்னே சொல்லலாம். இவங்கெல்லாம் பிரபலமாக ஆனதுக்கு, நடித்ததுக்கு அப்படின்னு சொல்கிறத விட பிரபலம் ஆனதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இளையராஜாவோட இசை அப்படின்னு சொல்லலாம் நிச்சயமாக. ஏன்னா இந்த நடிகரும் வந்து பார்த்தீங்கன்னா பாரி Ilavazhagan, இவர் வந்துட்டு ஒரு புது நடிகர் தான். அவர் இந்த படத்தில் அவர் செஞ்ச ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய இளம் ஹீரோக்கள்கிட்ட இல்லை முத்துன ஹீரோக்கள்கிட்டையும் சரி, இந்த கதையை போய் சொல்லி அவங்கக்கிட்ட போய் நிற்காம, ஏன்னா நின்றுருந்தாலும் இந்த படம் அவ்வளோ சிறப்பாக வந்திருக்குமா அப்படின்னு கேட்டால் என்னையை பொறுத்த வரைக்கும் டவுட் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா ஒரு வித்தியாசமான நடிப்பு அப்படின்னு சொல்ல முடியாது, ஒரு புதுமையான நடிப்பு அப்படின்னு சொல்ல முடியாது. பட் ரொம்பவே பொருத்தமாக இருந்துச்சு இவருக்கு, பாரி இளவழகனுக்கு. பாரி இளவரசன் Ilavazhagan நினைக்கிறேன். ரொம்பவே நடிப்பு புதுசாக இருந்துச்சு. நான் ரொம்பவே ரசித்து பார்த்தேன். அது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இளையராஜாவுடைய அந்த பின்னணி இசை பாதி படம் வரைக்கும், மீதி படம் அதாவது ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியும், செகண்ட் ஹாஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியும் நல்லா ஸ்க்ரீன் பிளே நல்லா பண்ணியிருந்தார். குறிப்பாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவருடைய கதாபாத்திரம் எப்படின்னா, பெண் வேஷம் போட்டு லேடி கெட்டப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தெருக்கூத்துக்களில், மேடை நாடகங்களில் நடிக்கக்கூடிய ஒரு கதாபாத்திரம் இவர். ஸோ இவர் பெண் பார்க்க போகிற இடத்தெல்லாம் நடக்கிற கலாட்டாக்கள், அதுக்கு உண்டான இளையராஜாவுடைய பின்னணி இசை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அட்டகாசப்படுத்தியிருப்பார் இளையராஜா. வேற லெவல் அப்படின்னே சொல்லலாம். அனுபவிக்கலாம் நல்லா இளையராஜாவுடைய இசை ரொம்ப நாளைக்கு பிறகு நான் அனுபவிச்சேன் அப்படின்னே சொல்லலாம். இந்த கிராமிய மனத்தோட ஒவ்வொரு இடத்துலையும் அந்த பெண் பார்த்துட்டு வர்ற இடத்துலையும் சரி, அந்த பெண் பார்க்குற இடத்துலையும் சரி, இவர் அடிக்கிற கூத்துக்கு இளையராஜா அடிக்கிற கூத்து வேற லெவல் அப்படின்னு சொல்லலாம். அம்மு அபிராமி ரொம்ப அழகாக இருக்கிறாங்க, ரொம்ப அழகாக நடிச்சிருக்கிறாங்க. பருத்தி வீரன் முத்தழகு மாதிரியான ஒரு கதாபாத்திரம் தான். பட் என்னை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு வருத்தம் அப்படின்னா, ரெண்டு பேரும் கடைசியில் ஜோடி சேராமல் போயிடுறாங்க. அதுதான் ஒரு வருத்தமாக இருக்குது. முடிவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வகையில் ஒரு திருப்தியான முடிவாக இருந்தாலும் சரியான முடிவா அப்படின்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஸோ இந்த படத்தோடைய பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொன்னோம்னா, மைனஸ்ன்னு சொல்கிறதுக்கு எனக்கு சரியாக எதுவும் தெரியல. பட் செகண்ட் ஹாஃப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லாகு தான். திரும்ப திரும்ப ஒரே சீனை வந்துட்டு பார்க்குற மாதிரி சேத்தன் இளவழக பாரி Ilavazhagan Chetan சொல்லிட்டு இப்படியே காமிச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அது கொஞ்சம் போராக இருந்தது. படத்துடைய பெரிய பலம் Ilayaraja, படத்துடைய பெரிய பலம் வந்து பாரி Ilavazhagan. நல்ல திரைக்கதை, நல்ல கதை, அங்கங்கே சின்ன சின்ன குறைகள் இருந்தாலுமே இளையராஜாவுடைய இசை வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்த படத்தையும் வந்துட்டு கட்டி காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பாரி இளவழகனுடைய ஒரு ரெண்டு புத்திசாலித்தனம் என்னன்னா, இந்த படத்தில் அவரே நடித்தது ஒன்று, இந்த படத்துக்கு இளையராஜாவை இசையமைக்க வச்சது இன்னொன்று. ஸோ இந்த கதையை நம்பி, பாரி இளவழகனை நம்பி இந்த படத்தை ஒப்படைச்ச தயாரிப்பாளர்களை நிச்சயமாக பாராட்டணும். இறைவன் நாடினால் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.